இப்போ எல்லோரும் பார்க்குறீங்க, அதிகமான வீடுகளுக்கு முன்னுக்கு வந்து இந்த ஃபோர் சேல் சைன் இருக்குது. அதுவும் லாங் டேர்மாக இருக்குது. அப்போ அந்த வீடுகள் வந்து விற்கப்படுதா இல்லை ஒரு தடவை வந்து வாங்க இல்லையா? அதுவும் சில பேர் கதைக்குன்னா இந்த பேங்குகள் வந்து வீடுகள் எடுத்து பவர் ஆஃப் சேலில் வந்து வீடுகளை விற்குதுன்னு சொல்லி. அப்போ எல்லாருக்கும் இருக்கிற கொஸ்டின் வந்து இந்த ரியல் எஸ்டேட் மார்க்கெட் என்ன நடந்தது, கிராஷ் ஆகிட்டான்னு சொல்லி யோசிக்கிறீங்க. என் பேர் Suthan Ponnaiah. நான் ஹோம் லைஃப் மிராக்கிள் ரியாலிட்டி லிமிடெடில் ரியல்டாக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம் இந்த ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் என்ன நடந்தது முதல், இப்போ என்ன நடக்குது, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. அதுக்கு நாங்கள் முதல் சோட்டா முதல் இந்த ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் என்ன நடந்ததுன்னு சொல்லி சோட்டா பார்த்துட்டு வருவோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் வந்து இந்த கொரோனா காலத்தில் வந்து பேங்க் ஆஃப் கனடா வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் நல்லா குறைச்சி கொண்டு வந்து 0.25% வச்சிருந்தேன். அப்போ வந்து எல்லாருக்கும் வந்து அதிக அளவான மோர்கேஜ் அமௌண்ட்டில் பெரிய அளவான மோர்கேஜில் எடுக்கக்கூடியது ஈஸியாக. அப்போ எல்லாரும் என்ன செய்யணும்னு சொன்னால் பெரிய அமௌண்ட்டான மோர்கேஜில் எடுத்து பெரிய அளவான வீடுகளையும் அதிக எண்ணிக்கையான வீடுகளையும் வந்து வாங்கிச்சினேன். அந்த டைமில் வந்து இந்த ரெண்டல் மார்க்கெட்டு நல்லா இருந்தபடியாக இன்வெஸ்ட்மெண்ட் நேரம் வந்து வீடுகளை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கினேன் வீட்டில் ரெண்டுக்கு கொடுத்துட்டு. அப்படி இருந்த காலத்தில் வந்து எங்கள்ட பணவீக்கம் வந்து கூடி இன்ஃப்ளேஷன் வந்து கூடிக்கொண்டு போக பேங்க் ஆஃப் கனடா என்ன சொல்லிச்சுன்னா படிப்படி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டி 2024ஆம் ஆண்டில் வந்து 0.25 இருந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அப் டு 5% கொண்டு வந்தேன் இந்த ஓவர் ரேட் லெண்டிங் ரேட்டை. அப்படி கொண்டு வந்த அப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னால் வீடுன்ற விலை வந்து குறைய வலிக்கிறது. அப்படி வீடுன்ற விலை குறைய வலி கிடைக்க உங்களில் சில பேர் என்ன செய்யணும்னு சொன்னால் வீடுல உடனே விற்காமல் கொஞ்ச காலம் வச்சிருந்து பார்த்து விற்போம்னு சொல்லி கொஞ்ச காலம் கால் பண்ணி வச்சுருந்தீங்க. சில பேர் உடனே அப்போ விற்றுன்னு, சில பேர் வந்து பார்த்துட்டான்னு சொன்னால் கொஞ்சம் பேங்க்குக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க வலிக்கிட்டா பிறகு வீடுகள் திருப்பி விலை கூடும், அப்போ விற்போம்னு சொல்லி வச்சுருந்தீங்க. அப்படி இருந்த காலத்தில் வந்து என்ன சொன்னீங்கன்னா 2024 ஜூலையிலிருந்து இந்த பேங்க் கனடா வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சி கொண்டு வந்தேன். அப்படி குறைச்சி கொண்டு இருக்க கன பேருக்கு உங்களுக்கு மைண்டில் வந்து இப்போ உடனே விற்க வேண்டிய முதல் இருந்தாக்களும் மைண்டில் வந்து வீடுகளை விற்போம்னு கொண்டு இருந்தேன். அப்போ வந்து கனடாவில் வந்து என்ன சொன்னால் அந்த அங்கே பொலிட்டிக்கல் மாற்றத்தில் வந்து புதுசாக ஆட்கள் வாராக எண்ணிக்கையை குறைச்சின கவர்மெண்ட்டுகள். அப்படி குறைஞ்சு இருந்த காலத்தில் வந்து ரெண்டல் மார்க்கெட் கொஞ்சம் குறைஞ்சிது. அப்போ கூடுதலாக இந்த ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்டர் மேலே என்ன செய்யணும்னா ரெண்டில் கஷ்டமாக இருக்குது. அப்போ அவையிலும் விற்போம்னு முடிவெடுத்தினேன். உங்களையும் கனவு அஃபோர்டபுள் பண்ணி இல்லாமல் இருந்தாக்கள் நீங்களும் விற்கிறதுக்கு முடிவு இருந்தேன். மற்ற நார்மலாக உங்களுக்கு டே டு டேயில் சில பேர் விற்று வாங்குறாக்கள், சில பேர் இந்த கேஷ் அவுட் பண்ணுறவையிலும் ஒரு குரூப் ஆனாக்கள் இந்த வீடுகளை விற்கிறதுக்கு அப்படின்னா அவையிலும் விற்கிறதுக்கு பிளான் பண்ணிச்சினேன். எப்போயுமே வந்து கனடாவில் வந்து ஸ்ப்ரிங் டைம் தான் வந்து ரியல் எஸ்டேட்டில் வந்து கூட பிஸியாக இருக்கிற டைம். இப்போ எல்லோரும் வந்து டார்கெட் பண்ணது வந்து இந்த ஸ்ப்ரிங்குக்கு தான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறைவாக வரும். அப்போ அந்த வீடு என்ன விலை கூடும். அப்போ நாங்கள் அந்த வீடுல விற்போம் பிளான் பண்ணி கொண்டு கேட்க உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் கனடாலையும் அமெரிக்காலையும் வந்து இந்த அரசியல் மாற்றங்கள் ஏற்படுது. அப்படி புதிய அரசாங்கமாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவர் வந்து டெரஃபை கொண்டு வர போகிறோன்னு சொல்லி ஜனவரி மாதமே கதைக்க வருகிறார். அப்படி கதைச்சு கொண்டு கேட்க எல்லாருக்கும் வந்து இங்கே புதுசாக வீடு வாங்குற ஆட்களுக்கும் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுற ஆட்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு பயம் வந்தது. இந்த ஜாப் செக்யூரிட்டி இல்லாமல் போக போகுது, அப்போ எங்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாமல் போனால் நாங்கள் எப்படி இந்த வீடுகளை மோக்கேஜ் கட்டுறது, அப்போ இந்த வாங்குகிற வீடுகளை கொஞ்சம் காலம் பொறுத்து வாங்குவோம், இல்லாட்டி கொஞ்சம் தள்ளி வாங்குவோம்னு சொல்லி யோசிக்க வைக்கிறேன். அப்படி இருந்த டைமில் வந்து சொல்லி புதுசாக பையர் வந்து வீடுகளை வாங்குகிற எண்ணிக்கை குறைச்சினேன். ஸ்டில் வாங்கிக்கொண்டு இருக்குன்னா நம்பர் எண்ணிக்கை வந்து குறைஞ்சிட்டு போச்சுது. அப்போ எல்லோரும் ஆல்ரெடி பிளான் பண்ணி ஒரு வீட்டை விற்கிறேன்னு சொன்னால் உடனே எடுத்து இன்றைக்கு பிளான் பண்ணி நாளைக்கு விற்கிறதா இல்லை, அவையில் வாடகை கொடுத்தோம்னா வாடகை ஆட்கள் ஒழுப்போகணும், வீடுகளை பெயிண்ட் அடிக்கணும், திருத்த வேலைகள் செய்யணும். அப்படி கன வேலையை செய்து ஆல்ரெடி எல்லோரும் பிளான் பண்ணியிருந்ததையும் வந்து வெயிட் பண்ண முடியாததுக்கு மேலே விற்போம்னு சொல்லி முடிவெடுத்து வந்து லிஸ்ட் பண்ணிச்சுன்னா அப்போ ஓவராக எங்களோட லிஸ்டிங் வந்து எண்ணிக்கை கூடிக்கொண்டு போச்சு. அப்போ புதுசாக வாங்குறாங்க எண்ணிக்கையும் வந்து குறைஞ்சிட்டு. இப்போ இன்றைக்கு நாங்கள் பீல் ரீஜனில் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இந்தியா டேட்டில் வந்து மார்ச் மாதம் 18ஆம் தேதி இந்த ஃப்ரீ ஹோல்ட் ஹவுஸில் வந்து 2760 ஹவுஸுக்கு மேலே ஃப்ரீ ஹோல்ட்லையும் கொண்டோமினியங்கள்னு சொல்கிறதுல 1500க்கு மேலே வந்து கொண்டோமினியங்கள் லிஸ்ட்டில் இருக்குது விற்கிறதுக்கு. அப்படி அதிக அளவான இந்த மார்க்கெட்டில் வந்து வீடுகள் விற்க இருக்க பையர்ஸ் வந்து குறைவாக இருக்க என்ன சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் சேம் சப்ளை அண்ட் டிமாண்டை வச்சு தான் அந்த ரியல் எஸ்டேட்டே இருக்குது. 2019ஆம் ஆண்டு 20ஆம் ஆண்டில் சப்ளை லெஸ்ஸாக இருந்து டிமாண்ட் வந்து கூடவாக இருந்து விலை கூடிக்கொண்டு போச்சு. இப்போ வந்து என்ன சொன்னால் ஓவரால் சப்ளை இருக்குது, டிமாண்ட் குறைஞ்சிட்டு. அப்போ வந்து பையர் வந்து ப்ரைஸை குறைச்சி நல்லா வாக்கி பண்ணி வாங்குற சந்தர்ப்பம் இந்த டைமில் வந்து வீடுகளில் பெருசாக ஆக்டிவிட்டியும் இல்லாமல் ப்ரைஸ் எல்லாம் குறைஞ்சோண்டு போகுது. இப்போ கனவே இருக்குன்னு சொன்னால் இருக்கிற ஃபேக்ஷன் வந்து டெரஃப் வந்து என்ன சொன்னால் எவ்வளோ காலத்துக்கு இந்த டெரஃப் இருக்க போகுது, அதனால் எங்கள் ஜொப்பில் எப்படி பாதிப்பு வரும், அப்போ நாங்கள் புதுசாக வீடு வாங்குற என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி இப்போ பேங்க்கு கண்டா இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சி கொண்டு வந்து 2.75% இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிருந்தாலும் இந்த ஒவ்வொரு காலம் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்க ஒரு பர்சன்டேஜ் ஆனால் பையர் வந்து புதுசாக வாங்குறவ இந்த டெரஃபுக்காக வேண்டி வாங்கினே இல்லை. அப்போ பெருசாக ரியல் எஸ்டேட் மார்க்கெட் வந்து ஸ்லோவாக தான் போய் கொண்டிருக்குது. அந்த குட் டைம் வந்து வாங்குறதுக்கு உங்களுக்கு அஃபோர்டபிலிட்டி இருந்தால் யாரெல்லாம் வாங்குறதுக்கு ஃபஸ்ட் டைமாக இங்கே இருக்கிறதுக்கு வீடு வாங்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் நல்லா சூட்டபுளான ஹவுஸில் பார்த்து அந்த டைமில் வாங்கிக்கொள்ளலாம். ஆனால் விற்கிறதுக்கு உங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்து உங்களுக்கு கட்டாயம் விற்கணும்னு சொன்னால் தான் இந்த டைமில் விற்கக்கூடிய இருக்கும். அதுவும் நீங்கள் சரியான கரெக்ட் ப்ரைஸை லிஸ்ட் பண்ணால் தான் விற்க வேணும். அதை விட நீங்கள் இப்போ உங்களுக்கு இமீடியட்டாக விற்க தேவையில்லை, இல்லாட்டி அவசரப்பட்டு உங்களுக்கு விற்க தேவையில்லைன்னு சொன்னால் கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணி லிஸ்ட் பண்ணுறதா இந்த டைமில் சூட்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ இது சம்மந்தமான மேலே தகவல் தேவைன்னு சொன்னால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என் பேர் வந்து Suthan Ponnaiah. நான் ஹோம் லைஃப் மிராக்கல் ரியாலிட்டி லிமிட்டில் ரியல்ட்டாக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கேன். என் ஃபோன் நம்பர் வந்து 647-866-4321. நன்றி.